ஓம் கிருஷ்ணம் கிருஷ்ணாம்பரம் தேவம் திவிஜம் காகசன்னிபம் சர்வபீடாகரம் நிருணாம் கிரகாணாம் உத்தமோத்தமம். பங்குபாதாய வித்மஹே காகத்வஜாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் நமச்சிவாய. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த நோய் நொடி இல்லாத வாழ்வு உலக மக்கள் எல்லோரும் வாழ வேண்டும் என்று கலியுகத்தின் காந்தமலை ஜோதியாகிய சபரிமலை சுவாமி ஐயப்பனுடைய திருவடிகளை சிறந்தாழ்த்தி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை சாஸ்தாபீடத்தின் சார்பில் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளையும் தெரிவித்துக் கொண்டு, நாம் இந்த புரட்டாதி மாதத்திலே சனிக்கிழமைகளிலே வழிபாடு செய்கின்ற சனீஸ்வர பகவானுடைய வழிபாடுகளை சிந்தனைக்கு கொண்டு வருகின்ற வகையிலே இது இரண்டாவது பகுதியாக இந்த சனீஸ்வர பகவானுடைய வழிபாடு. பொதுவாகவே ஒவ்வொருவருக்கும் கஷ்டங்கள் வருகின்ற பொழுது, துன்பங்கள் வருகின்ற பொழுது, சங்கடங்கள் ஏற்படுகின்ற பொழுது எல்லோரும் இறைவனை பிரார்த்தனை பண்ணுவார்கள். மனித வாழ்விலே நாம் சந்தோஷமாக இருக்கிற பொழுது, ஆனந்தமாக இருக்கிற பொழுது, மகிழ்ச்சியாக இருக்கிற பொழுது இறைவனுடைய ஞாபகம் வருவது மிக குறைவாக இருக்கும். நமக்கு ஒரு கஷ்டம் வந்தவுடனே, தாங்க முடியாத வேதனை வருகின்ற பொழுது இறைவனை நினைத்து கொள்வோம். அவ்வாறு நாம் இந்த ஜாதக ரீதியாக நமக்கு ஏற்படுகின்ற சனி பகவானுடைய தோஷங்களை மனதிலே கொண்டு நாம் ஆலயங்களிலே சென்று இந்த சனீஸ்வர பகவானுடைய வழிபாடுகளை செய்து கொள்வோம். இந்த நவக்கிரகங்கள் ஒன்பதுக்குள்ளும் ஈஸ்வரன் என்ற அடைமொழி கொண்டவர் சனி பகவான் மட்டும்தான். மற்ற எந்த கிரகங்களுக்கும் ஈஸ்வரன் என்பது கிடையாது. இந்த சனீஸ்வரன் என்ற பதம் அந்த சராசரங்களையும் ஆளுகின்ற இறைவனாலே வழங்கப்பட்டதாம். ஒரு சமயம் இந்த சனி பகவானை இறைவன் ஆசி வழங்குகிறார் சனி பகவானுக்கு. சனியனே, நீ உன்னுடைய காலம் வருகின்ற பொழுது யார் எவர் என்ற பாரபட்சம் இல்லாமல் எவராக இருந்தாலும் உன்னுடைய காலத்திலே அவர்களுக்கு நல்லதை நீ செய்ய வேண்டும். உன்னுடைய தீய பார்வையினாலே தீமைகளையும் நீ வழங்க வேண்டும், பாரபட்சம் பார்க்கக்கூடாது என்று ஆசி வழங்கியிருந்தார். அவ்வாறு இந்த சனி பகவான் இறைவனத்திலே ஆசியை பெற்றுக்கொண்டு எப்பவுமே நீதி வலுவாதவனாக, ஒரு நீதி தேவனாக போற்றப்படுகின்றவர் சனி பகவான். இந்த சனி பகவான் இவ்வாறு இறைவனத்திலே ஆசி பெற்று சென்று சில நாட்கள் செல்லுகின்றது. அவர் பிடிக்க வேண்டிய ஒவ்வொருவரையும் பிடித்து கொண்டு வருகிறார். சிவனை பீடிக்கின்ற காலம் வருகிறது சனியனுக்கு. அந்த சராசரங்களையும் ஆளுகின்ற இறைவன், விண்ணகத் தேவரும் நன்னவும் மாட்டாத மெய்ப்பொருள் என்று போற்றப்படுபவன், அங்கிங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாய் அணுவுக்குள் அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் பிரம்மமாய் ஜோதி பிழம்பாக நின்றவன் இறைவன், ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெரும் ஜோதி என்று போற்றப்படுகின்றவன். அந்த இறைவனை சனியன் பீடிக்கின்ற காலம் நெருங்குகின்ற பொழுது சிவனிடத்திலே சென்று சொன்னதாம், சுவாமி, தாங்கள் எனக்கு கொடுத்த அருள்வாக்கின்படி இப்பொழுது உங்களை நான் பீடிக்கின்ற நேரம் வந்திருக்கிறது, உங்களை பீடிக்கப் போகிறேன் என்று இந்த சனியன் போய் சிவனிடத்திலே சொன்னதாம். அப்புறம் சிவன் சிரித்துவிட்டு, முடிந்தால் என்னை பிடித்துப்பார் என்று சிவன் கூறிவிட்டு ஒரு குகைக்குள்ளே, நீர் தடாகம் நிறைந்த குகைக்குள்ளே சென்று தவநிலையிலே மறைந்திருந்தாராம். அந்த குகையினுடைய வாசலிலே இந்த சனி பகவான் உட்கார்ந்து இருக்கு. 3.75 நாழிகைகள் கழித்து சிவன் குகையை விட்டு வெளியிலே வருகிறார். குகையினுடைய வாசலிலே சனி உட்கார்ந்திருக்குது. அப்பொழுது சிவன் சிரித்துவிட்டு, சனியனே, பார்த்தாயா, உன்னால் என்னை பீடிக்க முடியவில்லை தானே என்று பெருமிதம் பற்று கொண்டாராம். அப்பொழுது அந்த சனியன் சிரித்து விட்டு சொன்னதாம், சுவாமி, அனைத்தும் அறிந்தவர் நீங்கள். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள் என்கின்ற ஐந்தொழில்களையும் புரிகின்றவர் நீங்கள். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் என்று போற்றப்பட்டவர் நீங்கள். அங்கிங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாய் அணுவுக்குள் அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் பிரம்மமாய் ஜோதி பிழம்பாக இருக்கின்ற நீங்கள் எனக்கு பயந்து இந்த 3.75 நாழிகைகள் குகைக்குள்ளே சென்று தவநிலையிலே மறைந்திருந்தீர்களே, இதுதான் நான் உங்களை பீடித்த காலம் என்று சனியன் சிவனிடத்திலே சொன்னதாம். சிவன் மனமிறங்கி, சனியனே, நான் உனக்கு கொடுத்த வாக்கின்படி யாராக இருந்தாலும் அவர்களை பீடிக்கின்ற காலம் வருகின்ற நீ பீடிக்க வேண்டும் என்று சொன்ன வாக்கை காப்பாற்றியதற்காக சிவன் என்றும் பாராமல் என்னையே நீ இந்த ஈசனையே பீடித்ததினாலே இன்று முதல் உன்னை எல்லோரும் ஈஸ்வரன் என்ற பதத்தோடு அழைப்பார்கள். சனி என்று அழைத்தவர்கள் சனீஸ்வரன். இந்த ஈஸ்வரன் என்ற பதவி, இந்த அடைமொழியை கொடுத்தார் ஈசன். அதனாலே தான் சனியனை நாம் சனி என்று யாரும் சொல்வதில்லை, சனீஸ்வரன். ஏனைய கிரகங்களை எல்லாம் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், ராகு, கேது சொல்லுவோம். சனியனை சனீஸ்வரன் என்கின்ற சிறப்போடு கூடியவராக அமைந்திருப்பர். ஒவ்வொரு ஜாதக ரீதியாக ஒருவருக்கு இந்த ஏழரை நாட்டு சனி, அட்டமத்தி சனி, ஜென்மத்தி சனி என்று பல தோஷங்கள் எல்லாம் வரும். இந்த காலங்களிலே ஆலயங்களிலே சென்று பிரார்த்தனைகள் செய்து கொள்வார்கள். அவ்வாறு செய்யப்படுகின்ற பொழுதிலும் இந்த தமிழ் மூதாட்டி ஔவை ஒரு பாடலிலே குறிப்பிட்டிருக்கிறார். ஜாதக ரீதியாக ஒரு மனிதனுக்கு பல்வேறு தோஷங்கள், இந்த ஏழரை நாட்டு சனி தோஷம், அட்டமத்தி சனி தோஷம் இருக்கும், இந்த அட்டமத்தி சனி பிடிச்சிருக்கும். ஆனால் வாழ்விலே ஒவ்வொருவருக்கும் 3 பேரினாலே இந்த அட்டமத்தி சனி வந்து சேருமா. ஜாதகத்தை விட மூவரினாலே அட்டமத்தி சனி வந்து சேருமாம். தமிழ் மூதாட்டி ஔவை அழகாக சொன்னாள். அந்த மூவர் யார் என்று சொல்லுகிறார் ஒரு பாடல் மூலமாக. காலையிலே பல்கலை நூல் கல்லா தலைமகன், வீட்டுக்கு மூத்த பிள்ளை. காலையிலே பல்கலை நூல் கல்லா தலைமகன், படிக்க வேண்டிய பாடங்களை படிக்காமல், செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல், காலங்காத்தால் நித்திரப்பாயில் பெட்காப்பியை குடிச்சிட்டு கையிறக்க தொலைபேசி எடுத்து நோண்டிக் கொண்டிருக்கிற பிள்ளை இருக்குமாக இருந்தால் அது ஒரு அட்டமத்தி சனியாம். காலையிலே பல்கலை நூல் கல்லா தலைமகனும் ஆலை எரி போன்ற அயலான், ஆலை எரி போன்ற அயலான். ஒரு தொழிற்சாலையிலே எந்த நேரமும் அங்கே அந்த வேலை நடைபெறுகின்ற பொழுது அந்த மிஷின் சத்தமிட்டு கொண்டே இருக்கும். அதேபோல் முன் வீட்டிலே உள்ளவன், அயலுக்குள்ளே உள்ளவர்கள், மேல் வீட்டிலே குடியிருக்கிறவர்கள், கீழ் வீட்டிலே இருக்கிறவர்கள், பக்கத்து வீட்டிலே இருக்கிறவர்கள், முன் வீடு பின் வீட்டிலே இருக்கிறவர்கள் நண்பர்களாக இருக்க வேண்டும். பகைவர்களாக இருந்தால் அது ஒரு அட்டமத்தி சனியாம்.
அடுத்து சொன்னார், சாலமனை கற்றளிக்கும் மனையாள். ஒரு குடும்பத்தை கட்டுக்கோப்பாக வைத்திருக்க வேண்டியவள் மனைவி. மாதம் 25,000 ரூபாய் சம்பாதிக்கின்ற கணவனுக்கு ஒரு 20,000 ரூபாய் 22,000 ரூபாய் செலவு செய்துவிட்டு மீதியை மிச்சம் பிடித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இல்லாமல் 25,000 ரூபாய் மாதம் சம்பாதிக்கின்ற கணவனுக்கு 40,000 ரூபாய் 50,000 ரூபாய் மாதா மாதம் செலவு வைக்கின்ற ஒரு மனைவி அமைவாளாக இருந்தால் அதுவும் அட்டமத்து சனியாம். இதை நான் சொல்லவில்லை, தமிழ் மூதாட்டி ஔவை அழகாக சொன்னாள். காலையிலே பல்கலை நூல் கல்லாத்தலை மகனும் ஆலை எரி போன்ற அயலானும் சாலமனை கட்டளிக்கும் மனையாளும் இம்மூவர் தம கட்டமத்தி சனி. எனவே அட்டமத்து சனி என்பது ஜாதகத்திலே மட்டும் வருவதல்ல, வீட்டிலே இருக்கின்ற பிள்ளைகள், அயலவர்கள், மனைவி மூலமாகவும் இவ்வாறு அவர்கள் அதற்கு முறைகேடாக நடந்து கொண்டால் அதுவும் ஒரு அட்டமத்தி சனியாக தமிழ் மூதாட்டி ஔவை சொன்னாள். எனவே இந்த சனி பகவானுடைய பிரார்த்தனைகள் வழிபாடுகள் நாம் செய்கின்ற பொழுது எல்லா விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கின்ற வகையிலே நம்மாலே முடிந்த வரையிலே கருங்கோலை மலர்கள் வன்னி பத்திரங்களை அர்ச்சனை செய்து எள்ளெண்ணெய் தீபங்கள் ஏற்றி தோஷ பரிகாரங்கள் செய்து வழிபாடுகள் செய்வதன் மூலமாக இந்த சனி பகவானுடைய அனுகிரகத்தை பெற்று எல்லா விதமான சிறப்புகளும் கிடைக்கின்ற வகையிலே நவக்கிரகங்களுக்கு நாயகியாகி அன்னை பராசக்தியையும் வழிபட்டு இறையருள் பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். சர்வே ஜனாக சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி சந்து. சுபம்.